வந்தாலும் சரி வராலும் சரி உட்காந்துக்கிட்டு.
அதே மாதிரி இப்போ நாங்களும் இந்த பையன் கண்டிப்பாக வர முடியாது.
சரி சாமி, நான் என்ன பண்ணுறேன், உங்களுடைய இதுக்காக நான் என்ன புதன்கிழமை.
புதன்கிழமையில வரத்துக்கு பார்க்குறோம் ஐயா.
கண்டிப்பாக. ஆமாம், நிறையா சாமியார் அந்த சூழ்நிலை இருக்காங்க சாமி. புது சாமியாருக்கு தெரியாது, இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த ஒன் டே குட்டுங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமானதுங்கிறது எங்களுக்கு தான் தெரியும், அதை சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். மற்ற புதுசாக இப்போ வந்தவங்களுக்கெல்லாம் ஒன் டே குட்டுனா என்னன்னே கூட தெரியாது. போவாங்க, ஆசிரமத்துக்கு போவாங்க, சாப்பிடுவாங்க, வருவாங்க, அதோட சரி. அந்த ஒன் டே குட்டு காலையில் அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, நைட் சாப்பிட்றாங்களோ இல்லையோ, மத்தியானம் சாப்பாடு கன்ஃபார்ம் ஒன் டே குட்டு இருக்குது, அன்னதானம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்த சாமி எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒன் டே குட்டுக்காக நாங்களாம் அங்கே 1 மணி நேரம் 2 மணி நேரம் காத்திருப்போம். 1 மணிலேருந்து 1.5 மணி நேரம் காத்துட்டு இருப்போம். இன்னும்
சரி, நான் பார்க்குறேன். எதனா ஒரு கிழமை வந்து உங்களையும் சந்திச்சுட்டு சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு, புதன்கிழமை அங்கே பெரிய அன்னதானம் இருந்தால் வியாழக்கிழமை வரேன்.
சரி சாமி, சரி சார், வாங்க.